ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களை எடுத்து அதை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வினாத்தாளை எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார். இது ஊமைங்க. இந்த ஊமையின் பொருளை எழுதுக. அதாவது கொடி கட்டி பறந்தார்னு சொல்லுவோம்ல, இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை புகழ்பெற்று விளங்குதல். இரண்டாவது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது. பந்து உருண்டது, இது என்ன வாக்கியம்? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை தன்வினை வாக்கியம். மூன்றாவது கேள்வி, நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது எவ்வகை விடை? இந்த கேள்வியை எத்தனை தாவங்க பார்க்கறது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கு. சரி, விடையை பார்க்கலாமா? விடை உற்றது உரைத்தல் விடை. நான்காவது கேள்வி, பிறவினை தொடரை கண்டறிக. அதாவது கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது பிறவினை தொடர்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். கற்பித்தாள் என்பது பிறவினை தொடர். ஐந்தாவது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடு. இந்த குறைனா என்ன, இந்த குறைனா என்ன கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் ஆன்சர். இந்த குறை, இந்த குறைனா நாயின் குறைப்பொலி, நாய் குறைக்குதில்ல அதுங்க. இந்த குறை என்பது அளவை குறைத்தல், அதாவது அளவை குறைச்சி போடு அப்படி சொல்லுவோம்ல அது. அடுத்து ஆறாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. கீழே சொற்களை முன்ன பின்ன மாற்றி போட்டிருக்காங்க. அதை சரியாக நம்ம ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்துங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பி தான் ஆன்சர். தஞ்சை பெரிய கோவில் இராசராசனால் கட்டப்பட்டது, இதுதான் ஆன்சர். ஏழாவது கேள்வி, வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. வா என்பது வேர் சொல்லுங்க. இதிலிருந்து வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வந்தவர் என்பது வினையாளனியும் பெயர். ஒரு சிலர் வந்து வந்தான் அப்படிங்கிறதும் வரும்ல சார் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. இது வந்து வினைமுற்று, வினையாளனியும் பெயர் கிடையாது. சரி, ஓகே, அடுத்த கேள்வியை பார்க்கலாமா? எட்டாவது கேள்வி, பின்வரும் வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டறி. அதாவது தா என்பது ஒரு வேர் சொல்லுங்க. இதிலிருந்து வினைமுற்றை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். எது வினைமுற்று? வினை முடிஞ்சதை சொன்னால் அதான் வினைமுற்று. விடை தருகின்றனர் என்பது சரி. ஒன்பதாவது கேள்வி, சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வடிவம் தருக. சிரி என்பது ஒரு வேர் சொல்லுங்க. இதிலிருந்து வினையாளனையும் பெயர் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். சிரி விடையை பார்க்கலாமா? சிரித்தவள் என்பது சரி. 10வது கேள்வி, உன் என்னும் வேர்ச்சொல்லில் இருந்து வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்க. உன் அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல். இதிலிருந்து வினையாளனையும் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை உண்டவன் என்பது வினையாளனையும் பெயர். அதுவே உண்டான் அப்படி வந்ததுன்னா அது வந்து தொழில் பெயரில் வந்துடும். அடுத்து 11வது கேள்வி, தருகுவென் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. தருகுவென், இதிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை தா என்பது வேர்ச்சொல். 12வது கேள்வி, காப்பார் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. காப்பார் என்பது ஒரு சொல். இதிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை கா என்பது சரி. 13வது கேள்வி, சரியான தொடரை கண்டறிக. கீழே பார்த்தீங்கன்னா 4 தொடர் இருக்குதுங்க. இதில் எது சரியோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பி தான் ஆன்சர். நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டு விட்டேன். இதுதான் சரியான தொடர். மற்றதில் என்ன தவறு? மற்றதில் இங்கே பாருங்கள், 3 சுழின்னு போட்டிருக்காங்க, அதனால் தப்பு. அடுத்து வேறு என்ன இருக்குது? இங்கே பாருங்கள், இதில் வந்து 2 சுழியின் நூ போட்டிருக்காங்க, தப்பு. இங்கே பாருங்கள், இந்த லாவை போட்டிருக்காங்க, அதனால் தப்பு. அடுத்து 14வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. இந்த குளவின்னா என்ன, இந்த குளவின்னா என்ன? லகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இந்த குளவி என்பது வண்டை குறிக்கும், இந்த குளவி என்பது குழந்தையை குறிக்கும். 15வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம்.
பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏதான் ஆன்சர். 16வது கேள்வி, பிறமொழி சொற்களை நீக்குக. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனால். இதில் இருக்கிற பிறமொழி சொற்களை நீக்கணும். நீக்குங்க, ரொம்ப எளிமைதான். விடை பி தான் ஆன்சர். யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை, ஸ்கூல்னா பள்ளி. சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால் என்பது சரி. 17வது கேள்வி, வலுவுச் சொற்களை நீக்கி எழுதுக. 2 வலுவுச் சொற்களை கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, முதல் ஆப்ஷன் பாருங்க. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். கூற்று 2, பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். அதாவது இங்கே பாருங்களேன், வித்துவ கோட்டம்மா என்பது அதாவது பெண் பாலுக்கு தான் வரும், ஆனால் அவர் ஆண் பாலுக்கு சொல்லியிருக்காரு. பூனையார், பூனையார்லாம் சொல்லக்கூடாது, இது வந்து அக்ரிணை, பூனைன்னு தான் சொல்லணும். ஆனால் உயர்த்திணை மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன வந்திருக்குன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை இது வந்து பால் வலுவமைதி, இது வந்து திணை வலுவமைதி. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆண் பால் பெண் பால் அதை மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. இரண்டாவதில் வந்து உயர்திணை அக்ரிணை மாற்றி மாற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ பால் வலுவமைதி திணை வலுவமைதி வந்திருக்கிறது. 18வது கேள்வி, தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் எது? கீழே இருக்கிற தொடரில் எதில் பிழையற்ற வாக்கியம் உள்ளதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? விடை சி தான் ஆன்சர். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன், இப்படி தான் வரணும். கண்ணன் அல்லன் வரக்கூடாது, அன்றுன்னு வரக்கூடாது, அல்லேன்னு வரக்கூடாது, அல்லன் அப்படி தான் வரணும். 19வது கேள்வி, எதிர்ச்சொல்லை கண்டறிக. இன்சொல், இதுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இன்சொல்னு சொல்லுவோம், இதுக்கு எதிர்ச்சொல் என்ன? இன்சொல்னா இனிமையான சொல், வன்சொல்னா கடுமையான சொல். டி தான் ஆன்சர். 20வது கேள்வி, எதிர்ச்சொல் தருக. பின்னம், பின்னம் இதுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அதாவது பேச்சு வழக்கில் சொல்லுவாங்கள்ல, பின்னம்னா சேதாரம். அப்போ விடை சேதாரமற்ற என்பது சரி. 21வது கேள்வி, பால் கூட்டல் ஊறும், இதை சேர்த்து எழுதுக. இந்த கேள்வியை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், ரிப்பீட் கொஷின். விடை பாலூரும் என்பது சரி. 22வது கேள்வி, மாசர பிரித்து எழுதுக. மாசர, விடையை பார்க்கலாமா? மாசு கூட்டல் அற என்பது சரி. 23வது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஒருமைனா ஒருமையில் சொல்லணும், பன்மைனா பன்மையில் சொல்லணும். இங்கே 4 தொடர் கொடுத்துருக்காங்க, எதில் சரியாக இருக்குன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஏ தான் சரி. பள்ளி மாணவர்கள் பன்மையில் ஆரம்பிச்சிருக்கு. அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள் என்பதுதான் சரி. இங்கே பன்மையில் ஆரம்பிச்சிருக்கு, முடிவும் பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஸோ சரி. 24வது கேள்வி, விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். இப்படியெல்லாம் மறுத்து கூறுனா வீட்டில் போட்டு குமுறிடுவாங்க. சொல்லியிருக்காங்க பாருங்க. விடை மறைவிடை. மறுத்து கூறுதலுக்கு மறைவிடைன்னு பேர். 25வது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குக. கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது சரியானதுன்னு சொல்லணும் ஒருமை பன்மை அடிப்படையில். விடையை பார்க்கலாங்களா? டி தான் ஆன்சர். இது பழம் அன்று, இப்படி தான் வரணும். 26வது கேள்வி, ராமன் குகனிடம் விடுநனி கடிது என்றான். இந்த தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான பொருளை தெரிக. கடிதுன்னா என்னங்க? இதை தான் கேட்குறாங்க. கடிதுன்னா என்ன? கடிது. விடையை பார்க்கலாங்களா? விரைவாக என்பது சரி. 27வது கேள்வி, பொருத்தி விடை காண்க. அதாவது பொருத்த சொல்கிறாங்க. யானர், வாரி, ஓதை, முட்டாது. இதை பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் சரி. யானர் அப்படின்னா புது வருவாய், வாரி அப்படின்னா வருவாய், ஓதை அப்படின்னா ஓசை, முட்டாதுன்னா தட்டுப்பாடின்றி. ஏதான் ஆன்சர். 28வது கேள்வி, நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக்க. நண்பா படி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விழித்தொடருங்க. இதுக்கு இணையான தொடர் என்னவோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். இணையான தொடர் என்ன? விடையை பார்க்கலாங்களா? பி தான் ஆன்சர். கண்ணா வா என்பது விழித்தொடர். சரி, மற்றதெல்லாம் என்ன தொடர்னு பார்த்தீங்கன்னா, தேன் குடிங்கிறது கட்டளை தொடர், விரைவாக வா அப்படிங்கிறது கட்டளை தொடர், அங்கே போ என்பது கட்டளை தொடர். சரிங்களா? கண்ணா வா என்பது கட்டளை தொடர் கிடையாது, விழித்தொடர். அடுத்து 29வது கேள்வி, கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை 2 அடிகளில் பாடப்படும். 30வது கேள்வி, கூட்டப்பெயர்கள். அதாவது இங்கே சொற்களையும் கூட்டப்பெயர்களையும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக எடுத்து இணையான தொடரை பொருத்தணும். கல், பழம், புல், ஆடு இப்படி கொடுத்துருக்காங்க. எது எதுக்கு வரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கிற கேள்வி தான்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். கல் அது வந்து தனியாக இருந்தால் கல், கூட்டமாக இருந்தால் கற்குவியல். தனியாக பழம் இருந்தால் பழம், கூட்டமாக இருந்தால் பழக்குலை. புல் தனியாக இருந்தால் புல்னு சொல்லுவோம், கூட்டமாக இருந்தால் புல்கட்டு. ஆடு தனியாக இருந்தால் ஆடு, கூட்டமாக இருந்தால் ஆட்டு மந்தை. ஏ தான் ஆன்சர். 31வது கேள்வி, வறுக்கை என்பது. வறுக்கை, வறுக்கைன்னா என்னங்க? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பலாப்பழம். 32வது கேள்வி, சரியான கூற்றினை தெரிவு செய்க. 3 கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஆ என்பது எதிர்மறை இடைநிலை, வீட்டுக்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை, வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். இந்த 3 கூற்றுல எது சரியான கூற்றுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை மூன்றுமே சரிதான். 33வது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று என்ன பாருங்க. உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு என்னும் பொருளை தருவதில்லை. அதாவது உரிச்சொல் இருக்குதுன்னா அது குறிப்பு பண்பு போன்ற பொருட்களை தருவதில்லை. காரணம் உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும். பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. உரிச்சொற்கள் சேர்ந்து தான் வரும். உரிச்சொல்னா என்னங்க? அதாவது மாநகரம் சொல்கிறோம்ல, அதில் முன்னாடி வரக்கூடிய மா என்பது உரிச்சொல். உரிச்சொல் தனியாலாம் வராது, சேர்ந்து தான் வரும். 34வது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று பாருங்க. ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால், காரணம் உயர்த்திணைக்கு உரியவன் ஆண். பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பி தான் ஆன்சர். அதாவது ஒரு ஆண் பையனை குறிக்கிற மாதிரி இருந்தால் அது ஆண்பால், உயர்த்திணைக்கு ஆண்பால் வரும். அடுத்தது 35வது கேள்வி, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. எது தப்போ அதை தான் கேட்குறாங்க. பாருங்க, குறில நெடிலாக மாற்றணும், அப்படி மாற்றுறதுல எது தவறுன்னு கேட்குறாங்க. விடை டி தான் தவறு. இறை அதுவே நெடிலாக மாற்றினா ஈகை. இங்கே பாருங்கள், ஈ வந்திருக்கு, அடுத்து ஈ வந்திருக்கு. படம் பார்த்தல், பா வந்திருக்கு, நெடில் பா வந்திருக்கு. உடல் குறில் வந்திருக்கு, ஊன் நெடில் வந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், சிறகு வளர்த்தல் வந்திருக்கு, மாறி வந்திருக்கு. ஸோ அதனால் தப்பு. 36வது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பெரிய அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இதை வந்து கீழே இருக்கிற 4 தொடரோட கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம்.
பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாமா? விடை சீதா ஆன்சர். பெரிய ஓவியமாக வரைந்து வா அப்படி தான் வரும். அதுவே வந்து எல்லோருக்கும் பெரிய வணக்கம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அவன் பெரிய நண்பனாக இருக்கிறான் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். பெரிய விலங்கிடம் பழகாதே இப்படி சொல்ல மாட்டோம். 37வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. சரியான இணைப்புச் சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். இங்கேருந்து இடைவெளி விட்டுருக்காங்க. பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இங்கே ஒரு சொல்லை போட்டு இணைக்கணும். எந்த சொல் இணைப்பு சொல்லாக வரும்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை சீதா ஆன்சர். எனவே என்பது தான் வரும். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம், இப்படி தான் வரும். 38வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், அவை நம் வாழ்வை வளமாக்கும். இந்த ரெண்டு தொடரையும் இணைக்கணும். இணைக்கும் சொல்லி எது கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பி தான் ஆன்சர். அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வில் பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அவை நம் வாழ்வை வளமாக்கும். 39வது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் எது? நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. இந்த ரெண்டு தொடரையும் ஒரு இணைப்புச் சொல் போட்டு இணைக்கணும். இணைங்க பார்க்கலாம். இணைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை அதனால் என்பது சரி. நேற்றிரவு நல்ல மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின, இப்படி தான் வரும். 40வது கேள்வி, ஆசிரியர் நாளை சிறு தேர்வு. இங்கே வந்து ஒரு சொல்லை போட்டு முடிக்கணும். எந்த சொல்லை போட்டால் முடியும்? இங்கே நாளைன்னு வந்திருக்கு. ஸோ என்ன சொல்ல போட்டால் கரெக்டாக வரும்? விடை நடத்துவார் என்பது சரி. நாளைங்கிறதுனால நடத்துவார். நடத்தினார் என்பது இறந்த காலம், நடத்துகிறார் என்பது நிகழ்காலம், நடத்துகின்றார் என்பதும் நிகழ்காலம். ஸோ நடத்துவார் என்பது தான் சரியான எதிர்காலம். 41வது கேள்வி, சோளம், விளக்கு, தேன், தட்டு. இந்த 4 சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் சரியானது எதுவென கண்டறிக. அதாவது இந்த 4 சொல்லையும் வச்சு ஒரு புதிய சொல்லை உருவாக்குறாங்க. அதில் எது சரின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை சோளத்தட்டு என்பது சரி. சோள விளக்கெல்லாம் வராது, சோள தேன் வராது, தேன் சோளமெல்லாம் வராது. 42வது கேள்வி, சரியான இணையை கண்டறிக. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொற்களை சேர்த்து எழுதியிருக்காங்க. அதில் எது சரியாக வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை ஆள் கூட்டல் இலை ஆளிலை, இதுதான் சரி. மணி கூட்டல் அடி, இதை சேர்த்துனா மணி அடி அப்படி வந்திருக்கணும். மரம் கூட்டல் கிளை சேர்த்துனா மரக்கிளைன்னு வந்திருக்கணும். தே கூட்டல் ஆரம்னா தே வாரம் அப்படி வந்திருக்கணும். இது ஸோ வந்து மற்ற தப்பு இருக்குது, ஆள் கூட்டல் இலை தான் சரி. 43வது கேள்வி, வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்? வாயில் அப்படிங்கிறது வந்து எழுத்து வழக்குங்க. இதை பேச்சு வழக்கில் நம்ம என்ன சொல்கிறோம்? விடை வாசல்னு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா வாசல். இந்த வார்த்தை வந்து அசல் வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா வாயில் என்பதுதான் சரி. 44வது கேள்வி, சரியான நிறுத்தற்குறியுடைய தொடரை தேர்ந்தெடு. கீழே இருக்கிற ஆப்ஷனில் எதில் சரியான நிறுத்தற்குறி வந்துருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? பி தான் ஆன்சர். வணக்கம், இங்கே வந்து ஒரு கார்புள்ளி போட்டிருக்காங்க. ஐயா ஒரு ஆச்சரியக்குறி. நான் இணையத்தமிழன் பேசுகிறேன், இப்படி தான் வரணும். 45வது கேள்வி, சரியான மருவை எழுதுக. எந்தை. எந்தை என்பது எதனுடைய மருவு, அதை கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? தந்தை. என் தந்தை அப்படிங்கிறது தான் எந்தைன்னு மாறி இருக்கு. 46வது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. கீழே வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எது சரியாக வந்திருக்குன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கும்பகோணத்தை குடந்தைன்னு சொல்லுவோம். மற்ற என்ன தவறுனா மயிலைங்கிறது மயிலாப்பூர், மயிலாடுதுறை கிடையாது. புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவோம். அதுவே வந்து தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்லுவோம். 47வது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. இங்கே வந்து தவறானது எதுவோ அதை கேட்டிருக்காங்க. முன்ன பாருங்கள் சரியானது கேட்டிருக்காங்க, இப்போ பாருங்கள் தவறானதை கேட்டிருக்காங்க. எது தவறு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பி தான் தவறு. புதுவைங்கிறது புதுச்சேரி, புதுக்கோட்டை கிடையாது. புதுக்கோட்டைனா புதுகைன்னு வரணும். 48வது கேள்வி, திசை சொற்களை பொறுத்துக. ரூபாய், துட்டு, நபர், குல்லா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திசை சொற்கள், வேறு வேறு மொழி சொற்கள். அதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். இங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 50 கேள்வியை பார்த்துருக்கோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க.
எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் போடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 60-70 வீடியோக்கு மேலே போட்டுட்டோம். எல்லாத்தையும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் ஆன்சர். ரூபாய்ங்கிறது இந்துஸ்தானி சொல், துட்டு அப்படிங்கிறது டச்சு சொல், நபர் அப்படிங்கிறது அரபி சொல், குல்லா அப்படிங்கிறது பார்சி மொழிச்சொல். 49வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கீழே வந்து ஆங்கில சொற்களையும் அதுக்கான தமிழ் சொற்களையும் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். Printer, hard disk, screen, keyboard. எது சரியானது கண்டுபிடிச்சிங்களா? விடை டி தான் ஆன்சர். கீபோர்டுனா விசை பலகை, ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை, ஹார்ட் டிஸ்க்னா என்ன வரும் மறந்து போச்சே. பிரிண்டர்னா ஒளி நகல். சரிங்க. அடுத்தது 50வது கேள்வி, அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேடு, ஸ்டாம்ப் பேடு இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி கேட்குறாங்க. நம்ம சீல் வைப்போம்ல ஸ்டாம்ப் பேடு, அதுக்கான சரியான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மை பொதி என்பது சரி. பாருங்களேன், மை பொதிங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 50 கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்த 50 கேள்விக்கான வீடியோ ரெடி பண்ணோன்னு எண்டு ஸ்க்ரீனில் வச்சிடுறேன். ஃப்யூச்சரில் வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீன் டச் பண்ணால் போதும், அடுத்த பாகம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.